Welcome to Sangeetha Anbazhagan channel. வணக்கம். ஆன்மீகத்தினுடைய விதிகள் என்னவென்று இந்த பதிவில் பார்க்கலாம். 1. சாதத்துடன் பக்தி இணையும் போது அது பிரசாதம் ஆகின்றது. 2. பட்டினியுடன் பக்தி சேரும்போது அது விரதம் ஆகின்றது. தண்ணீருடன் பக்தி சேரும்போது அது தீர்த்தம் ஆகின்றது. இசையுடன் பக்தி சேரும்போது அது கீர்த்தனை ஆகின்றது. பணத்துடன் பக்தி சேரும்போது அது யாத்திரை ஆகின்றது. பக்தியில் வீடு திளைக்கும் போது அது கோவில் ஆகின்றது. வேலையுடன் பக்தி சேரும்போது அது சேவை ஆகின்றது. செயல்களுடன் பக்தி சேரும்போது அது கர்மவினை ஆகின்றது. பிரம்மச்சாரியத்தோடு பக்தி சேரும்போது அது துறவரம் ஆகின்றது. இல்லறத்தோடு பக்தி சேரும்போது அது ஆன்மீகம் ஆகின்றது. ஒருவனை பக்தி ஆக்கிரமிக்கும் போது அவன் மனிதன் ஆகின்றான். மனிதனுள் பக்தி முழுமையடையும் போது அவன் ஞானி ஆகிறான். நன்றி, வணக்கம்.